பணம் இல்லாததால் டிக்கெட் இல்லாமல் திருட்டுத்தனமாக ரயில் ஏறி சென்னைக்கு வந்தவர் கருணாநிதி. இன்று ஆசியாவில் உள்ள பணக்கார குடும்பங்களில் இவரது குடும்பமும் ஒன்று என்று நான் குறிப்பிட்டதை குறை கூறுகிறார் கருணாநிதி. இதை நான் கூறவில்லை. கருணாநிதியின் நெருங்கிய நண்பரான கவியரசு கண்ணதாசன் டிக்கெட் இல்லாமல் கருணாநிதி ரயில் பிரயாணம் செய்தது குறித்து பலமுறை தெரிவித்திருக்கிறார். அதைத்தான் நான் குறிப்பிட்டேன். கவியரசு கண்ணதாசன் அவர்களால் எழுதப்பட்ட வனவாசம் புத்தகம் 50 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியிடப்பட்டது. இதுவரை 30க்கும் மேற்பட்ட பதிப்புகள் வெளியாகிவிட்டன. இதில் முதலமைச்சர் கருணாநிதி பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. கவியரசு கண்ணதாசன் உயிருடன் இருக்கும் போதே இதை ஒரு முறை அல்ல பல முறை படித்திருப்பார் கருணாநிதி. அப்பொழுது இதற்கு கருணாநிதி மறுப்பு தெரிவிக்கவில்லையே, இதற்காக கவியரசு கண்ணதாசன் மீது வழக்கும் தொடரவில்லையே. நீங்கள் எல்லோருமே வனவாசம் புத்தகத்தை அவசியம் படிக்க வேண்டும். இதை நீங்கள் படித்தால்தான் எவ்வளவு மென்மையாக நான் கருணாநிதியை விமர்சித்திருக்கிறேன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்.